நெல்லை வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளரின் மறைவுக்கு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செலுத்திய உண்மையான அஞ்சலி. தமிழக வெற்றிக் கழக திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளராக சஜி என்பவர் செயல்பட்டு வந்தார். அவர் கட்சி பணிகளுக்காக சென்னையில் தங்கியிருந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். இச்செய்தியானது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயையும் அவரது தோழர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. அதற்கு முந்தின நாள்தான் அவர் தளபதி விஜயை நேரில் சந்தித்து உரையாடியிருந்தார். சஜி அவர்கள் ஒரு உண்மையான ரசிகனாக தளபதியின் ரசிகர் மன்றம் இருந்த காலத்திலேயே அதில் செயல்பட்டு வந்தவர். அவர் தளபதிக்கு நெருக்கமான நண்பராகவும் இருந்தார். இதனால் அவரது இறப்பு தளபதி விஜய்க்கு தாங்க முடியாத ஒரு துக்கத்தை கொடுத்துள்ளது. சஜி அவர்களது மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் இணைந்து மனநல காப்பக குழந்தைகளை சந்தித்து அவரது நினைவாக அக்குழந்தைகளுக்கு உணவு வழங்கினார்கள். இந்நிகழ்வில் சஜி அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது.